இவங்கெல்லாம் வந்து என்ன சுட்டி காமிச்சு ஸ்டோரியில போட்டதுனால நான் போய் கயிறு எடுத்துட்டு தூக்கு போட்டுட்டு செத்துற போற போறது கிடையாது. இவங்க இவங்க குவாலிட்டி பத்தி பேசுனா அந்த குவாலிட்டி பத்தி மட்டும்தான் பேசணும். இவங்க என்னை பத்தி பேசும்போதுதான் நான் திருப்பி நான் அவங்கள பத்தி பேசுறேன். அவங்க இன்னொன்னு ஒண்ணு சொன்னாங்க, நானா ஓபன் பண்ணி ஓட்டப்பட்டு தான் லைவ்ல வந்தேன்ட்டு. என் வீட்டுல சிசிடிவி கேமரா இருக்கு, என் ஹால்ல சிசிடிவி கேமரா இருக்கு, நான் வச்சிருக்கேன் அங்க, நீங்களும் பாத்திருப்பீங்க ஹால்ல இருக்கிறத. அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் கேமராவோட வீடியோ ஃபுல்லா உங்களுக்கு அனுப்புறேன்.
ஓகே.
அவங்க சொல்ற குற்றச்சாட்டு என்ன இப்படி மாத்தி பேசுவாங்க.
ஆமா.
அதுல அந்த கொலாப் அந்த ஸ்டோரியில என்ன தெரியுமா சொன்னாங்க, நான் சீரியலுக்கு கொலாப் கேட்டேன்னா அவங்க கொடுக்கலையா, அதனால நான் இப்படி பண்ணேனா, புரியுதா? இது மாதிரி சொன்னா நம்புவாங்க மக்கள். ஏன்னா என்னை பத்தி நியூஸ் வரும்போது அப்படிதான் நம்புனீங்க நீங்க எல்லாரும். ப்ரூஃப் பண்ணதுக்கு அப்புறமா தான் எது சரி எது தப்புன்னு தெரிஞ்சுது. இப்ப அவங்க சொல்றது என்னன்னா, கொலாப் நான் கேட்டேன், அதை அவங்க கொடுக்கல, அதனால நான் ஓட்ட போட்டு நான் நின்னேன் அப்படின்றாங்க. நான் இன்னொன்னு விஷயம், இப்போ மூணு தடவை அவங்க பேசினாங்க கால் பண்ணி தினேஷ்குமார்ன்ட்டு. அதுல ஒண்ணு நான் ஃபர்ஸ்ட் தடவை பேசும்போது நான் ரெக்கார்டு போடல, அந்த இல்ல, ஆனா அந்த சவுண்ட் இருக்கும். சிசிடிவி கேமரா நான் ரூம்ல உட்காந்து பேசுறேன், சிசிடிவி கேமரா சவுண்ட் மட்டும் இருக்கும், வேணும்னா கேளுங்க நான் கொடுக்குறேன். ஆனா செகண்ட் ரெண்டு தடவை நான் ரெக்கார்ட் போட்டிருக்கேன். அந்த ரெக்கார்ட்ல ஒரு இடத்துலயாவது மேடம் நீங்க கொலாப் கேட்டீங்க நான் குடுக்கல, அதனால இப்படி பண்ணலாமா, இப்படி பேசலாமா, இப்படி வைக்கலாமான்னு கேட்கலாமே. அதை விட்டுட்டு சின்ன பசங்க உங்க இன்ஸ்டாகிராம் பார்க்க முடியுமா, ரீல்ஸ் பார்க்க முடியுமா, நீங்க சிவனை கும்பிடுறீங்க, கிரிவலம் போறீங்க, இந்த விளம்பரம் பாக்குறீங்க, அது பாக்குறீங்க, இது பாக்குறீங்க, தேவையில்லாம அன்வான்டா பேசுறாரு. அந்த ரெக்கார்டு இருக்கு, நீங்க பிளே பண்றீங்க, நான் கொடுப்பேன், நீங்க பிளே பண்ணி தான் ஆகணும். ஏன்னா நிறைய பேர் என்ன தெரியுமா சொல்றாங்க, இந்த லட்சுமி boutique இருக்கிறவங்க ரொம்ப வன்மத்துள் வன்மத்துக்கு உச்சியில போறவங்க, எதை வேணாலும் பண்ணுவாங்க, ஆள் பலம் உள்ளவங்க. சிஸ்டர் நீங்க கேர்ஃபுல்லா இருங்க, பாத்து இருங்க. ஏன்னா இவங்க அந்த ஊர்ல வேற மாதிரி பாலிடிக் பண்றாங்க. இவங்க சுத்தி இவங்க கஸ்டமருக்கு மட்டும் ஏமாத்தல, இந்த boutique பண்றாங்க பாத்தீங்களா, சின்ன சின்ன boutique, அவங்கள அழியோட அழிச்சு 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 அவங்கள அமைக்க அமைக்க இவங்க மேல வரதுக்காக பாக்குறாங்க. சோ அது அதுக்கான குவாலிபிகேஷன் அவங்க கிட்ட என்னன்னா ஆள் பலம் இருக்கு. ஆளை விட்டு உங்களை ஏதாவது ஒண்ணு மிரட்டியோ ஏதோ ஒரு விஷயம் பண்ணிட்டு போறாங்க, கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்க. ஏன்னா இவ்வளவு ஸ்ட்ராங்கா லட்சுமி boutique மேல பகிரங்கமா குற்றச்சாட்டு சொன்னவங்க ஒரே ஒரு அவங்க அகராதியில நீங்க மட்டும்தான், மத்தபடி யாருமே வந்து கடந்து போயிருப்பாங்க. இனிமேல் நம்ம இன்ஸ்டாகிராம் இவங்க இன்ஸ்டா பேஜ்ல போய் பர்ச்சேஸ் பண்ண வேண்டாம் அப்படின்னு கடந்து போறவங்க தான் இருக்காங்க. ஏன்னா கோயம்புத்தூர், திருப்பூர், சேலம் இதெல்லாம் மேனுபேக்சர், இது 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 பண்ற அந்த ஊர் அது. சோ அந்த நெய்யற புடவை நெய்யற அந்த ஊர்லயே இவங்க போய் எக்ஸ்போ பண்றாங்கன்னா இவங்களுடைய பொலி பொலிட்டிக்கல் பேக்ரவுண்டு எவ்வளவு ஸ்ட்ராங்னு பாத்துக்கோங்க. இவங்க எந்த அளவுக்கு கான்டாக்டும் இன்ஃபுளுன்ஸும் யூஸ் பண்றாங்கன்றது அது வச்சு நீங்க பாத்துக்குங்க. பாத்து இருங்க, ஜாக்கிரதையா இருங்க சிஸ்டர். இவங்க கிட்ட எல்லாம் இதுக்கு மேல நீங்க பேசாதீங்க. மக்கள் வாங்குறாங்களா, ஏமாறுறாங்களா, ஏமாந்து போகட்டும், அவங்க அனுபவி அனுபவிச்சுட்டு போகட்டும். இப்ப நீங்க அனுபவிச்சுட்டீங்க, நீங்க மறுபடியும் வாங்க சொன்னா வாங்குவீங்களா? வாங்க மாட்டீங்க. அதே மாதிரி தான் விட்டுருங்க. இது விட்டுட்டு நீங்க இதோட கடந்து போயிடுங்க.